இருக்குங்கிறதுனால எல்லை விட்டு எல்லை இருக்கிறதுனால செய்கிறேன் சொல்கிறேன். அப்படி உன் கூட உன் எல்லையில் இருந்தால் அதுக்கு நான் வேற மாற்று வழி சொல்லுவேன். அங்கே இருக்கிறதுனால பாதுகாப்பாக போகணும். வண்டி வாகனம் போகிறப்ப சூதானமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் கால நேரம் பத்தாமல் இருக்கும், இருந்தாலும் காவலுக்கு நான் வரேன். சரியா? இது மருந்துக்கு, இது உன் பாதுகாப்பு. வீட்டு தடக்கு வீட்டுக்கு போகக்கூடாது, எங்கேயும் போய் சாப்பிடக்கூடாது ரெண்டு பேருமே. புரியுதா? தாய் வீட்டில் இருக்கேங்கிறதுனால போயிட்டேன் வந்துட்டேங்கிற சொல்லு வந்தால் என்னை கேட்கக்கூடாது. போகலாம்.
நீங்கள் போக முன்னாடி.
என்ன பேராண்டி வேணும்? புரியல.
பையன் வந்துட்டு போனாப்புல 2 வாட்டி, 3வது வாட்டி வந்திருக்கோம்.
என்ன வேணும் பேத்தி? அதுதான் கேட்குறேன்.
பாத பிரச்சனையாக சொல்லிட்டு போனாப்புல.
ஆமாம், சரி
நீங்கள் 90 நாள் கெடு கொடுத்துருந்தீங்க. இப்போ வீட்டில் ஒரே சண்டை அச்சரமாக இருக்குது பிள்ளைங்களோட.
சரி.
அந்த பையன் தான் மூத்த பையன், வேலை வெட்டி ஒன்றும் சரியாக இல்லை, நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு.
ஒரு கவர் ஒன்று கொடுங்களேன். கவர் இல்லைங்க.
வீட்டில் ஒரே சத்தம், எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவு பிள்ளைங்களோட.
ம்.
நான் தான் பாண்டி.